அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு நல்லபடியாக திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோவிலிலும் கோவிலுக்கு வெளியிலும், அதே போல் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு வெளியிலும் அன்னப்பிரசாத நிகழ்வு நடைபெற்றது. அமாவாசை தினமான இன்று உதவி அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஒரு சிறிய வருத்தம் என்னென்னா, மேல்மலையனூரில் ஒரு இடத்துல நான் ரெகுலராக அன்னப்பிரசாதம் பண்ணிகிட்ருக்கோம். அவர் வந்து வாடகை 5000 ரூபாய் வாங்கிட்டு பாத்திரங்கள் ஒரு சாதாரண ஒரு 50 ரூபா பாத்திரத்தை 500 ரூபா பில் போட்டுட்டு இருந்தார். இப்போ எங்கள் நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, சார் இந்த மாதிரி நாளான்னைக்கு அன்னப்பிரசாதம் இந்த மாதிரி அப்படின்னும்போது பாத்திரங்கள் வேண்டாம், நாங்கள் வாங்கிட்டு வந்தோடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏன் இடத்தையும் வாங்க வேண்டியதானே, ஏன் என்கிட்ட வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு நல்ல நிகழ்வுகளும், அதாவது ஸ்ரீபதி போன்ற ஒரு சாமானியன் வந்து ஒரு 10 ரூபா கூட வேஸ்ட் ஆகாமல் அது சாப்பாடாக போன்று நினைக்கக்கூடிய அதே ஊரில் அந்த ஊரை சேர்ந்த ஒருவர் ஒன்றும் இல்லாத ஒரு இடத்த வந்து 5000 ரூபான்னு வாடகை வாங்கி அதன் பிறகு ஒரு 10,000 15,000 ரூபா வந்து மாதம் மாதம் வந்து அந்த பாத்திரங்களுக்கு பில் போடுறது, அது உதவாக்கிற பாத்திரங்கள். அப்போது அதை என்கிட்ட சொன்னப்போ ரொம்ப சங்கடப்பட்டேன். ஒரு கால் நீங்கள் இடத்த சொந்தமாக வாங்கிடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, யாருக்கு தெரியும், வாங்கினா வாங்கிடலாம். இன்ஃபேக்ட் வந்து பரிமளா காந்தி மேடம்னு எங்கள் டீச்சர் சகோதரி இருக்காங்க, அவங்களுடைய சக டீச்சர் வந்து எனக்கு சொந்தமான இடம் இருக்குது, ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தள்ளி அங்கே நீங்கள் ஜேசிபி வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு இனிமேல் நீங்கள் அங்கேயே பண்ணீங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ ஒரு கதவு திறந்ததுன்னா இன்னொரு கதவு கட்டாயம் திறந்துட்டு தான் ஒரு கதவு மூடுது அப்படின்னு சொன்னால் இன்னொரு கதவு திறக்கப்பட்ட பிறகு தான் அந்த கதவு மூடப்படுகின்றது என்று புரிஞ்சுங்க. அங்காள பரமேஸ்வரி நான் இது வரைக்கும் எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை அந்த கோயிலுக்கு போனேன் அந்த மாதிரி தரிசனம் பண்ணேன்னு சொல்லிட்டு. அந்த மேபி அந்த தாயாரை பார்ப்பேன் வெகு விரைவில். அந்த தாயாருக்கு என் மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது விஷயம், நேற்று கூட ஒரு வீடியோ வைரலாக இருந்தது. பாம்பன் சுவாமிகள் கோயிலில் திருவான்மியூரில் அவருடைய சமாதி இருக்கிற ஜீவ சமாதி இருக்கிற கோவில் இடம் அது. நான் ரெகுலராக அந்த இடத்துக்கு போயிருக்கேன். என்னை தள்ளினாலும் என்னை நம்பினவர் தள்ளியில் அப்படின்னு அதான் பாம்பன் சுவாமிகளுடைய இது. நான் நிறைய கோயில்களுக்கு நான் சொல்ல விரும்பலை, ஆனால் சொல்லணும் ஆசை. சொன்னால் உங்களுக்கு புரியும், எனக்கும் அவருக்குள்ள ஒரு லிங்கேஜ்.
குமாரஸ்தவன் உண்டு. ஓம் குமாரபதே நம்ம அந்த அந்த 44 மந்திரங்களும் ஒரு கிரனைட்டில் வந்து அடித்து சில கோயில்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதில் பேர்லாம் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ எனக்கு பாம்பன் சுவாமி வந்து க்ளோஸ்லி கனெக்டட் தான். மேபி அந்த டைமில் நாங்கள் அது பக்கத்தில் இருந்தாலும் டெய்லி என் பொண்ணை கூப்பிட்டுட்டு, அப்போ ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தை, அதில் பைக்கில் வச்சு கூப்பிட்டு போவேன். அந்த கோயிலில் வந்து ஒரு மண்ணெலாம் இருக்கும், கடற்கரை மண் இருக்கும், நல்லா விளையாடிட்டு இருப்பா அப்படின்றதுக்காக டெய்லி காலைல வேலைக்கு போகிற மாதிரி அவளை கூப்பிட்டு போவேன். ஸோ எனக்கு அந்த கோயிலை பற்றி நல்லா தெரியும். அந்த கோயிலில் ரெகுலராக அன்னதானம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஆஸ் யூஷுவல் அவங்க குழுவாக அமைத்து அவங்களுக்குள்ளே வந்து பணத்தை வந்து போட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது நிறுத்தப்பட்டிருக்கு. அது நல்ல விஷயம் அல்ல. ஏன்னா அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து எல்லாருக்கூடயும் சேர்ந்து கை கொடுத்து அதை தூக்கி விடணும். அரசாங்கத்தில் எவ்வளோ பேருக்கு அன்னதானத்தை கொடுக்க முடியும்? பக்தர்கள் வராங்க கோயிலுக்கு. இப்போ நான் சந்திரபாபு நாயுடை பற்றி நம்ம சொல்லணும், நான் தனி வீடியோவாக போடணும். அடித்து துவம்சம் பண்ணியிருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயங்கள், 3 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்ல அதுபோல் ஒரு ப்ரோ ஆக்டிவாக எல்லா மதத்துக்கும் சமமாக இருக்கணும். எனக்கு வந்து கிறிஸ்துவர்கள் ஓட்டு வேணும், கிறிஸ்துவர்கள் தான் முக்கியம், நான் அல்லேலூயா சொல்லுவேன், நான் பெந்த கிறிஸ்துவ, நான் வந்து நான் கிறிஸ்துவ, நான் கிறிஸ்துவ பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் சாமி கும்பிட மாட்டேன், எனக்கு கிறிஸ்டின்னா ரொம்ப பிடிக்கும், இப்படி ஒரு வகையான அரசியல். இஸ்லாத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு அரசியல். நல்லா புரிஞ்சுக்கணும், கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் நாளைக்கு இந்துக்கள் ஒன்றுபட்டுட்டாங்கன்னா உங்களை உங்களை நடுக்கடலில் தள்ளி விட்டு போயிடுவாங்க. இன்ஸ்டன்ட் அதுக்கு முன்னாடி நாமளே ப்ரோஆக்டிவாக மாறி எல்லாரும் சமம், எல்லாருமே ஈக்குவல் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு மற்ற மதத்தினர் வந்தால்தான் அவர்களுக்கு நல்லது. ஸோ அந்த வகையில் அன்னதானம்ன்ற ஒரு விஷயம் வந்து மக்களை வந்து ஒரு ஒன்றுபடுத்தக்கூடிய நிகழ்ச்சி. சாதிய பாகுபாடுகளுடன் எவன் போடுறான் என்ன ஜாதி, எவன் வாங்குறான் என்ன ஜாதி, அதெல்லாம் அறவே கிடையாது. அரசாங்கத்தால் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு 10,000 பேர் ஒரு கோயிலில் பண்ண முடியும்னா ஒரு 50,000 பேர் வராங்கன்னா எவனா பண்ணிட்டு போட்டுமே. அதில் போய் ஒரு குற்றம் கண்டுபிடிச்சி வந்து இவங்க வந்து பப்ளிக்கில் பணம் வாங்குறாங்க அப்படின்லாம் வந்து நம்ம திருச்செந்தூர் நடந்த மாதிரிலாம் வந்து குறை சொல்லாமல் ஊக்குவிக்கும் போது அந்த பக்தர்களும் ஹாப்பியாக போவாங்க. ஏண்டா கோயிலுக்கு வந்தன்ற ஒரு நிலைமையை வந்து பக்தர்களுக்கு உண்டு பண்ணக்கூடாது. ஸோ இதில் மாற்றம் வரும், பார்ப்போம். எல்லாம் என்னது பொழுது விடிந்தே தீரும், பூ மலர்ந்தே தீரும். இங்கே மலராமல் போகும்போது பொழுது விடியாமல் போகும்போது let's wait and see. Madurai Meenakshi Amman கோயில் நிறைய பேர் தகவல்கள் கேட்பதனால நான் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும்தான் வருஷத்தில் 274 நாட்களும் திருவிழா உண்டு. வருஷத்தில் 274 நாட்கள் திருவிழா உள்ள ஒரே கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராஜமாதங்கி ஷியாமலா பீடம்னு சொல்லிட்டு.
நான் இந்தியன் கேஸ் ஏஜென்சி எடுத்தப்போ நான் மீனாட்சி அம்மனோட க்ளோஸாக இப்போ எனக்கு ஒரு சின்ன எனக்கு ஒரு பஞ்சாயத்துனால நான் அந்த கோயிலுக்கு ரெகுலராக அப்போல்லாம் நான் போடுறதே விட்டுட்டேன். இப்போ சமீபத்தில் தான் என்னுடைய நண்பர்கள், சில அரசியல் நண்பர்கள் தான் என்னை கூப்பிட்டு போய் கடந்த ஒரு 7-8 வருடங்களுக்குள்ளே தான் ஒரு 20 முறை போயிருப்பேன் அந்த கோயிலுக்கு. எனக்கு வந்து இந்த ஷியாமலான்ற பேர் ரொம்ப பிடித்த பேர். என்னுடைய இந்தியன் கேஸ் ஏஜென்சி பேர் Sri Shyamala Indian gas agencies தான். தாம்பரம் டு ஒரகடம் படப்பில் இருக்க ஆஃபீஸு. ஷியாமலானா சரஸ்வதின்ற பேரும், ஷியாமலைக்கு இன்னொரு பேர் சரஸ்வதி. என் பார்ட்னரோட ஒய்ஃப் பேர் வந்து சரஸ்வதி. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது வந்து ஷியாமலான்றது வந்து மதுரை மீனாட்சிக்கான பேர் அப்படின்றது நல்லா தெரியும். அது வந்து அது ஒரு இன்ட்யூஷன், திடீர்னு ஓப்பன் ஆச்சு இந்த பேர் தான் வைக்கணுன்ட்டு. என் பார்ட்னர் கூட வெற்றிலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக அது வெற்றின்ற பேர் இல்லை, அது ரெண்டாவது விஷயம். பட் இது இருந்தது, ஃபஸ்ட்டே டிக் பண்ணிட்டாங்க, 3 பேர் நம்ம கொடுக்கணும். ஸோ அது நடந்தது வந்து ஒரு ஆச்சரியமான நிகழ்வு தான். ரெண்டாவது விஷயம், தாயாரை பொறுத்த வரைக்கும் அபிராமவல்லி, கயற்கண் குமரி, கற்பூரவல்லி, அபிஷேகவல்லி, சுந்தரவல்லி, மரகதவல்லி, கோமகள், மாணிக்கவல்லி, தடாதகை, குமரித்துறையால், பாண்டிய பிராட்டி, பச்சை தேவி, மதுராபுரி தாயார் அப்படின்னு வந்து வெவ்வேறு பேர்கள் உண்டு. இதில் வந்து மாணிக்கவல்லி அப்படின்றது என் பொண்ணுக்கு பேர் வைக்கும்போது அவளோட பேர் வந்து மாணிக்க கற்பவல்லி தான். அந்த மாணிக்கவல்லின்றது வந்து நான் இதுலேருந்து எடுத்துக்கிட்ட பேர் தான். அதுக்கு 2-3 காரணங்களுடைய எங்கள் குலதெய்வம் பேர் மாணிக்க மாலசாமி, வள்ளி என்பது வந்து முருகருக்காகவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஆனால் மாணிக்கவல்லி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தாயாருக்காக எடுத்துக்கிட்டது தான். ஸோ நான் அவளோட அஃபிஷியல் நேம் அதுதான். ரெண்டாவது வந்து அவளோட பாஸ்போர்ட் நேம் அதுதான், அவளுடைய சர்டிஃபிகேட் நேம் அதுதான். ஏதோ நான் இன்றைக்கி உங்களுக்காக நான் சொல்லலை, இதுதான் உண்மையும் கூட. அண்டு இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப வியந்து போகக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஆறு பக்கத்தில் வேதங்கள் ஓதிட்டு முனிவர்கள் வந்து இருக்கிறாங்க, குளிப்பாங்க, வேதங்களை ஓதுவாங்க. அந்த சிவ வார்த்தைகளை, சிவ முழக்கங்களை கேட்டு கேட்டு அங்கே அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த நாரை தனக்கு இரையாக சில மீன்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ தான் உயிரோடு இருக்க முடியும் போது அந்த மீன்களை பிடிக்காது. அந்த முனிவர்கள் வந்து இன்ஃபேக்ட் வந்து பொற்றாமரை குளத்துக்கு வரும்போது தான் இந்த நிகழ்வு நடந்தது. அங்கேருந்து அந்த சிவநாமங்கள் சொல்லிகிட்டே வந்து முனிவர்கள் வரும்போது அவங்க கூட இந்த நாரையும் ட்ராவல் பண்ணுது. அங்கே கூடிய மீன்களை வந்து அதை பிடித்து தின்னணும், ஆனால் தின்னாது. ஏன்னா அந்த மீன்கள் அந்த முனிவர்கள் மேலே குளிக்கும்போது அந்த முங்கி எழும்போது அவங்களோட மேனியில் பட்டதுனால அந்த நாரையை வந்து அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, சிவனுக்கு தொண்டாற்றக்கூடிய சிவ தொண்டர்கள் மேலே அணுக்கமாக இருந்த அந்த மீன்களை சாப்பிட்டா அது சிவ துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை சாப்பிட மறுத்து இருந்ததாம் நாரை. அப்போ நாரைக்கு வந்து முக்தி கிடைச்சதுன்றது ஒரு விஷயம் உண்டு. இது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது வள்ளலார் சொன்ன புலால் உண்ணக்கூடாது என்கின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக அந்த நாரையுடைய கதை வாயிலாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரணும் அப்படின்னு சொன்னால் புலால் மறுத்துருங்க. உடனே நீங்கள் என்னை திட்டாதீங்க, நான் அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம், இந்து மதம் அதெல்லாம் சொல்லியிருக்கான்ட்டு. வள்ளலார் வழியில் நீங்கள் போனீங்கன்னா நல்லது. வள்ளலார் என்ன சொன்னாரோ அதுதான் நாட்டுக்கு நல்லது. வள்ளலார் வழி தான் நம்முடைய வழியாக இருக்கணும். வள்ளலார் அப்படின்னு சொன்னாலே புலால் அப்படின்றது வந்து நம்முடைய லைஃப் டைம்லேயே இருக்கக்கூடாது. இப்போ நேற்று கூட ஒரு அம்மா கமெண்ட் பண்ணுறாங்க, எங்களோட பையன் கேட்குறான் என்ன பண்ணுறதுன்ட்டு. சரி, குழந்தை கேட்குறாங்க, அவங்க ஆசைப்படுறாங்க, சாப்பிடட்டும். ஓவர் the time வந்து அவங்க வந்து பெரியவங்களை ஆனதுக்கப்புறம் டெஃபினட்டாக வந்து அவங்க நான் சாப்பிடலன்னு சொல்லிவிடுவாங்க. ஸோ அதுக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. அதுக்கு நாம் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அந்த இப்போ யூடியூப்பில் நம்ம ஏன்னா ஷார்ட்ஸுக்கும் யூடியூப் ஷார்ட்ஸுக்கும் சோஷியல் மீடியாவோட ரீல்ஸுக்கும் நம்ம அடிமையாகிட்டோம். நீங்கள் ஏதாவது உணவில் தெரியாமல் ஒன்று பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு உணவு சம்மந்தமாக ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று மீனை க்ளோஸ்அப்பில் காமிப்பாங்க, சிக்கன் வறுக்கிறது, சிக்கனை ஒருத்தன் வந்து சாப்பிடுவான். இந்த ஒருவேளை சோத்துக்காக நிறைய இந்த ஃபுட் ரிவ்யூவர்ஸ் வந்து போய் சொல்லி இப்போ சமீபத்தில் கூட இதில் ஏமாந்த மதுரையில் best vegetarian restaurant, best மெஸ்ன்னு சொல்லிட்டு என் மூளையை காட்டி வச்சுட்டு காட்டி வச்ச தருணம் அதுதான். நான் எனக்கு மூளை இருக்கா அப்படின்ட்டு அந்த போனப்பறம் தான் தெரியுது அவன் ஏதோ ஒரு வேலை சாப்பாடு வழி இல்லாமல் அந்த சோறை தின்னுட்டு அந்த ரிவ்யூ போட்டுருப்பான் போல் இருக்கு. அது போலலாம் வந்து நாளைக்கு வந்து ஒரு ரிவ்யூவர் ஏதோ போடுறாங்க, அதை பார்த்த உடனே டெம்டேஷன்லாம் வரக்கூடாது. நீங்கள் சாப்பிடலன்னா சாப்பிடல, அவ்வளோதான். அது வந்து ஒரு மலம் மாதிரி நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணம் நமக்கு வராது. நான் நல்லா தின்னுருக்கேன், அதுக்கு என்ன பாவமோ அந்த தண்டனை அனுபவிச்சுட்டு போகிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் நீங்களும் என்ன மாதிரி தான் இருக்கீங்கன்னா நீங்களும் அந்த பாவத்தை அப்புறம் வந்து அந்த தண்டனை அப்புறம் அனுபவிச்சுக்கலாம் பண்ண பாவத்துக்கு. பட் நிறுத்துனா இன்றைக்கி நிறுத்திடுங்க. ஏன்னா நாளைக்கு முட்டை சாப்பிட்ருக்கிறேன், எங்கள் அம்மா ஞாயிற்றுக்கிழமை மீன் பண்ணுவாங்க, கருவாடு பண்ணுவாங்க, மட்டன் தொக்கு பண்ணுவாங்க, எறா தொக்கு பண்ணுவாங்க, நல்லி சாப்ஸு நல்லாயிருக்கும். சாப்பிடாதீங்கன்னா சாப்பிடாதீங்க, அவ்வளோதான். வள்ளலார் வழியில் போனால் தான் நீங்கள் வாழ்க்கையில் வந்து உருப்பட முடியும், அடுத்த கட்டம் போக முடியும். அந்த மீனாட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் 8 ரூபங்களில் அன்னை மீனாட்சியை தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்று ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை உண்டு. அன்னை அதாவது வந்து மீனாட்சி அம்மன் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 8 விதமான அலங்காரில் காட்சியளிக்கிறாங்க. அது 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு அன்னைக்கு ஆராதனை நடைபெறுகிறது. இது வேறு எந்த கோயிலுமே இது கிடையாது. அன்னை மீனாட்சியுடைய 8 விதமான அலங்காரங்கள். நடை திறப்பின் போது பாலாம்பிகை, அதிகாலை புவனேஸ்வரி காலை 6லேருந்து 8 நாழிகை காலை, அதுக்கப்புறம் காலை கௌரி 12 முதல் 15 நாழிகை, மதியம் வந்து ஷியாமலா, சாயரக்ஷை வந்து மாதங்கி, அர்த்தஜாமம் வந்து பஞ்சதசி, பள்ளியறை செல்கையில் சோடேசி, அந்த திருவனந்தல் பள்ளியறையில் மகா சோடேசி. அன்னை மீனாட்சிக்கு 5 கால பூஜைகள் நடைபெறும். அந்த சமயங்கள் மேலே சொன்ன 8 அலங்காரில் அன்னை காட்சி தருவதை நாம் எல்லாரும் காண முடியும். காலையில் சிறுமி போன்றும், உச்சி வேளையில் மடிசார் புடவை அணிந்தும், மாலையில் தங்க கவசம் மற்றும் வைர கிரீடத்திலும், இரவு அர்த்தஜாம பூஜையில் வெண்பட்டு புடவை அணிந்தும் அன்னை காட்சி தருவாங்க. இது வந்து ஒரே நாளில் வந்து இதை நீங்கள் பார்க்குறீங்க, 8 இதையும் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது ஒரு மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐதீகமாக நம்பப்படுகின்றது. இது உண்மையும் கூட அப்படின்னு. ஏன்னா நம்ம இறந்து பார்த்து மறுபிறவி இல்லைன்னா தானே தெரியும். அது உண்மையாக தான் இருக்குன்றது என்னோட நம்பிக்கை. பட் இதில் என்ன விஷயம்னா, எங்கெல்லாம் வந்து தாயார் வந்து பாலாவாக பாவனை செய்யப்பட்டு வழிபாடுகள் தாயாருக்கு நடத்தப்படுகின்றதோ அதெல்லாம் உச்சக்கட்ட சக்தி வாய்ந்த இடங்களாக நான் பார்க்கின்றேன். அது வந்து உலகத்திலே யார் ரொம்ப பவர்ஃபுல்லானவன்னா, 8 வயசு குழந்தையா, 3 வயசு குழந்தையா, இல்லை 13 வயசு குழந்தையா, 20 வயசு பெண் குழந்தையா, 25 வயசு, 30 வயசுனா அந்த பாலா, அந்த பாவாடை போட்டுக்கிட்டு இந்த சமைவதற்கு முன்னாடி ஒரு ஏஜ் இருக்கும் பார்த்தீங்களா, ஏஜ் அட்டைன் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எந்த சாமி எந்த தெய்வம் வழிபடுதோ, இன்றைக்கும் பழனி முருகனுக்கு ஈக்குவலான ஒரு கோவில் கிடையாது. அந்த குழந்தை, அதாவது பால தண்டாயுதபாணி, பால திரிபுர சுந்தரி, பாலா அம்பிகை அப்படின்னாலே அந்த பாலா அப்படின்னு ஒரு விஷயம் வந்துட்டாலே, அந்த குழந்தைன்னு ஒரு விஷயம் வந்துட்டாலே, குழந்தையால் முடியறத வேறு யாராலுமே பண்ண முடியாது. சில விஷயங்கள் பண்ணால் எல்லா விஷயமுமே பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் நான் இந்த விஷயத்தில் ஒத்து போகிறேன். இன்ஃபேக்ட் வந்து இந்த மீனாட்சி அம்மன் கோயில் வந்து இப்போ நேற்று கூட யாரோ கமெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த பொற்படியான் கோயில் பற்றி கேட்டாங்க, ஆண்டாள் சொக்கலிங்கம் சொன்னாங்கன்ட்டு. இதில் எனக்கு என்ன பெருமை இருக்குது? நம்ம மேய்க்கிறது எருமை இல்லைன்னா தனியாக பெருமை. நம்ம மதத்தில் உள்ள நல்ல விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். எங்கேயுமே நம்ம வந்து பிற மதத்தை நம்ம மட்டம் தட்டல, பிற மதத்தினரை அவமானப்படுத்தலை. எல்லாருக்கும் சம உரிமை உண்டு. அட் the same time என்னோடய மதத்தில் உள்ள கோயில்களில் உள்ள சிறப்பு அம்சங்களை சொல்வதற்கு ஆள் கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு செல்ஃப் பில்டப்பில் தான் போயிட்டுருக்காங்க. ஏதோ வந்து ரகசியங்களுக்கு ரகசியங்களுக்காகவே பிறந்தவங்க, ரகசியங்கள் தனக்கு மட்டும் தெரிஞ்சவங்கன்ட்டு. இது அப்படிலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, சிவனை பற்றி சொல்லும்போது தாயார்னா தாயார் சுதந்திராதேவி. ஏன் சுதந்திராதேவின்ற ஒரு வீடியோ நான் சொல்லியிருக்கேன். அப்போ அவங்க எந்த பிரகாரத்தில் இருந்தாங்க, இப்போ எந்த பிரகாரத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே தாயாருக்கு என்ன ஆச்சுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஏற்கனவே நான் வந்து புதுயுகம் டிவியில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ மதுரை மீனாட்சியை பற்றி தகவல் தொடரும். மீனாட்சி மட்டுமல்ல, நிறைய விஷயங்களை நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இன்றைக்கி நான் வந்த வேலை முடியல, ப்ரெஷர் இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. But at the same time what to do, நம்ம கையில் எதுவுமே இல்லைல்ல. இன்னும் ஒரு 2-3 நாளில் ப்ரெஷர் டவுன் ஆனோடனே மறுபடியும் நான் என்னெல்லாம் ரிசர்ச்சாக நான் பார்த்துருக்கணும் எல்லாத்தையும் ரைட் டவுன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு வந்து ஆடிப்பூரம், சாரி பூர நட்சத்திரம், திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் கோயிலில் வந்து அன்னப்பிரசாத நிகழ்வு. முடிஞ்சால் நீங்கள் சென்னை பக்கத்தில் இருக்கீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே பரத் அண்ட் எங்களோட டீமை சேர்ந்த திருமதி ஏமா அவர்கள் தான் அதை டீல் பண்ணுறாங்க. அண்டு நாளான்னைக்கு வந்து உத்திர நட்சத்திரம் அகைன் ரங்கநாதர் காலடியில் உள்ள தாயாருக்கு சிறப்பு விசேஷமான தாயாருக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாக ஒரு விசேஷ உணவு அன்னப்பிரசாத நிகழ்வு. திரு மனோகர், திரு கைலை கோவிந்த், அவர் தான் அந்த ஏரியா ஹெட், ராஜேந்திரன், திரு முத்தமிழ் செல்வன், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தீங்கன்னா அதுக்கும் போங்க. நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு சொல்ல முடியாது நாளைக்கும் வேலை முடியல அப்படின்னு சொன்னால் நான் நாளான்னைக்கு ரொம்ப டஃப் கால். ஏன்னா நாளான்னைக்கு நான் ஆக்சுவலாக பிளான் பண்ணது வந்து நாளான்னைக்கு போயிடணும்னு சொல்லிட்டு, நாளைக்கு முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் எனி காஸ்ட் வந்து நான் அங்கே இருப்பேன். நான் ஷுவராக என்னை சந்திக்கலாம் உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு நம்முடைய அன்னப்பிரசாத நிகழ்வில் மேபி ஒரு 11 to 12 o'clock அந்த ரேஞ்சில் நான் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஒரே ஒரு சிம்பிளான விஷயம்தான். அது என்னென்னா, ஒரு பேராசிரியர் ரொம்ப வலிமையானவர். அவர் வந்து ரொம்ப உளவியல் ரீதியாக ரொம்ப தன்னை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக கருதக்கூடியவர். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை அவருக்கும் ஒரு நண்பருக்கும். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சொல்கிறலாம் தப்பு, என்னால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, I am strong man அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி ஓகே, நான் அப்படி கிடையாது, நான் அதை வந்து உடச்சி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதை அப்படியே விட்டுறாரு. ஒரு வாரம் 10 நாள் விட்டுறாரு. அதுக்கப்புறம் இது வந்து உங்கள் கணவருக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும் அப்படின்னு அவங்க மனைவிக்கிட்டையும், அப்புறம் அவர் அந்த அந்த ஸ்ட்ராங் மேன் சொன்னவருடைய தோட்டக்காரர்கிட்டையும், அந்த அங்கே இருக்கக்கூடிய அவங்களுக்கு அவங்க வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்மேன்கிட்டையும், அவர் கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு பேராசிரியர்கிட்டையும், அப்புறம் அந்த பேராசிரியர் கிளாஸுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பியூன்ட்டையும் 5 பேர்ட்டையும் தனித்தனியாக பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாருன்னா, நீங்கள் அவங்க மனைவிட்ட சொல்கிறார், உங்கள் வீட்டுக்காரர் நாளைக்கு காலையில் எழுந்திருப்பார், எழுந்த உடனே ஏங்க வந்து உங்கள் முகம்லாம் வெளியே போயிருக்கு, ஏன் உங்கள் கண்ணெலாம் உள்ளே போயிருக்கு, ஏன் ஒரு மாதிரி வீக்கான மாதிரி இருக்கீங்க, ஏன் டயர்டாக இருக்கீங்க, ஏன் டல்லாக இருக்கீங்க, ஏன் உடம்பு சரியில்லையா அப்படின்னு மட்டும் கேளுங்க அப்படின்னு ஒன்று அதே போல் அந்த அம்மா கேட்குறாங்க. உடனே இவர் ரியாக்ட் பண்ணுறார், லூஸ் மாதிரி பைத்தியக்காரி மாதிரி பேசாதடி, நான் நல்லா இருக்கேன், நல்லா தான் தூங்கினேன், நீ உனக்கு தான் தெரியும், நேற்று நல்லா ஹாப்பியாக தான் தூங்கினேன், ரெண்டு பேரும் செஸ் விளையாடிட்டு இருந்தோம், நீ தான் ஜெயிச்ச, நான் ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு தானே தூங்கினேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அப்போ அவ சொல்ல, இல்லை இல்லை சம்திங்ஸ் ராங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவா. அப்புறம் காஃபி கொடுப்பா. அவர் வந்து வெளில போயிட்டு லானில் உட்காருவார். அவங்க தோட்டக்காரன் வந்து பார்ப்பான், ஐயா என்ன நீங்கள் வந்து நடந்து வரும்போது ஒரு மாதிரி தள்ளாடி வரீங்க, குடிகாரன் நடந்து வந்த மாதிரி, கை காலெலாம் ஆடுது உங்களுக்கு, உடம்புலாம் ஷேக் ஆகுது, ஏன் ஒரு மாதிரி ஒரு ஷிவரிங், ஏதாவது குளிர் ஜுரமா, அதாவது உடம்பு எதுவும் சரியில்லையா, உடம்பு முகம்லாம் வெளியே போயிருக்கியா, ரத்த சோகை ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு நிறைய நோய்கள்லாம் சொல்லி கேட்கும்போது இவர் ஒன்று தெரியலடா, ஒரு மாதிரி இருக்குது, ஒன்றும் இல்லை. உடனே அவர் சொல்ல, நான் டாக்டர் ஒன்றா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போகிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்குது, நான் குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போகிறேன். அவர் எப்பவும் நடந்து போகக்கூடியவர் கல்லூரிக்கு, தன் வேலை பார்த்த கல்லூரிக்கு. அப்போது எதிர்க்க போஸ்ட்மேன் வரார். ஏற்கனவே இதெல்லாம் பிளான் பண்ணது தான். போஸ்ட்மேன் உடனே கேட்பார், அவரை பார்த்து சொல்வார், என்ன ப்ரொஃபஸர் என்ன கீழே கீழே விழுந்து போகிறீங்க, ஆள் எப்படி ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, என்ன நீங்கள் வடிவேல் டயலாக் மாதிரி ஆகிட்டீங்க, பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி எப்படி ஒரு டல்லாக இருக்கீங்களே, you're not all right at all, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஹார்ட்டை செக் பண்ணுங்கள், இந்த மாதிரி இந்த வேக்குது, இந்த மாதிரி இந்த கையில் இருக்க ஷிவரிங்கு, நடுக்கம் வந்து நடக்கும்போது ஒரு தள்ளாடு வரக்கூடிய விஷயங்கள்லாம் ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன போஸ்ட்மேன் இப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 அடி போயிருப்பார். ஒரு போஸ்ட்மேன் போயிடுவார். அவர் கரெக்டாக அவருடைய நண்பர் பேராசிரியர் வருவார், அவர் காரில் வருவார். Professor come join with me அப்படின்னு சொல்லுவார். உடனே அவரும் ஏறி உட்காருவார். எப்போவுமே வந்து காரில் போக மாட்டார். ப்ரொஃபஸர் நான் ஏன் உங்களை கூப்பிட்டேன், நான் இது வரைக்கும் கூப்பிடாதன்னா அங்கேருந்து பார்க்கும்போதே நீங்கள் அந்த குழியில் விழுந்துருவீங்கன்னு எனக்கு தோணுச்சு, அப்படியே தள்ளாடிட்டு வரீங்க, உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, இது சம்திங் ராங், நம்ம வாங்க இப்போயே வந்து நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உண்மையிலே இவருக்கு பயம் வந்துடும் நம்ம ஆளுக்கு, நம்ம ப்ரொஃபஸருக்கு, அந்த ஸ்ட்ராங் மேனுக்கு. அடுத்து ஒரு கிளாஸ்க்குள்ளே ஒரு எல்லாம் சொல்லுவார், இசிஜி எடுக்கணும், அதெல்லாம் இல்லை இல்லை நீ கிளாஸ் முடிச்சிடா, I'm all right, I'm okay, இன்னைக்கு ஈவினிங் மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் சொல்லிவிட்டு கிளாஸ் போகும்போது அந்த பியூன்ட்டு ஏற்கனவே சொல்லியிருப்பார், உங்கள் ப்ரொஃபஸர் வரும்போது அவரை டக்குன்னு கட்டி பிடிச்சிரு, அப்படின்னு சொல்லுவார். ஐயோ அந்த ஆள் கட்டி பிடிச்சா அந்த ஆள் காலில் போட்டுக்கிறத காட்டி அடிப்பான் சார், அவன் ஒரு லூஸ், அவன் வல்லு வல்லுன்னு விழுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நீ இப்போ பிடிக்கும்போது ப்ரொஃபஸர் நீங்கள் கீழே விழுந்தீங்க, விழ இருந்தீங்க, அந்த தன்னை தடுத்து பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் சொல்லிட்டு உடனே அதே போல் ப்ரொஃபஸர் வரும்போது பியூன் பிடிப்பார். நீங்கள் கீழே விழுந்தீங்க நான் பிடிச்சிட்டேன், பத்திரமா கையை பிடிச்சி உட்காருவார். அப்போ நல்ல வேலைடா அவர் வந்து அடிக்கலை, வந்து இதெல்லாம் ஒன்றும் சொல்ல, அவர் என்ன சொல்லுவார், நல்ல வேலைடா நீ பிடிக்கலாம் கீழே விழுந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவார். அப்போ திடீர்னு அவருடைய அந்த ஃப்ரெண்டு, சேலஞ்ச் பண்ண ஃப்ரெண்டு வருவார். அந்த ப்ரொஃபஸர் சொல்லுவார், அந்த பியூனும் சொல்லுவான், ஐயா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, ரொம்ப வீக்காக இருக்கீங்க, உடனடியாக நீங்கள் ஸ்ட்ரக்சரில் போட்டு உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், நீங்கள் கிளாஸ்லாம் வேணாம், லீவ் போடுங்க, நான் பிரின்ஸ்பாலில் போய் பார்த்து சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க ஃப்ரெண்டு உள்ளே வருவார். அப்போ என்ன professor, what's happening, why are so dull அப்படின்னுவார். இல்லை, சம்திங் மார்னிங்லேருந்து எனக்கு ஒரே ப்ராப்ளமாக இருக்குது, எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, எனக்கும் அந்த பாடியில் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்போ என்ன பண்ண போகிறீங்க? உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு நான் பக்கத்தில் வந்து க்ரீன் ஃப்ளோர் அப்போலோ இருக்க போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அப்போ நம்ம நண்பர் சொல்லுவார், அப்போ நடந்த விஷயங்கள்லாம் அப்போ சொல்லும் போதே சொல்லியிருப்பார், யாரெல்லாம் வந்து நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் அவர்கிட்ட பேசுகிறீங்களோ, என்ன பேசுங்கிற விடையை எனக்கு எழுதி கொடுத்துருங்க, என்ன பேசுங்கிற ஒரு விஷயத்தை விடையாக எனக்கு எழுதி கொடுத்துருங்க பேப்பரில், அதெல்லாம் காமிப்பார். இதான் நடந்தது, இதான் சொல்லியிருக்காங்க, இதான் நடந்தது, இதான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஆக்சுவலாக ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து அட்மிட் ஆயிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து வந்திருக்கும். அந்த ஃபீலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அந்த எல்லைக்கு வந்துட்டீங்க. பட் ஆக்சுவலாக உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னா அவர் நார்மலாக ஆகிடுவார், அவர் ஹேஸ் பிகம் நார்மல். அந்த அப்போ சொல்லுவார், அந்த ப்ரொஃபஸர் கடைசியாக சொல்லுவார், yes you are truly right. நாம் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட நம்ம சுற்றி இருக்கவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மளை வீக்காக்குது, சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளை வந்து ரொம்ப பலவீனமான ஆளாக மாற்றுது, 100% உண்மை அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் முடிஞ்சிடும். இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயம். இதில் நானும் உங்களுக்கு அதுதான் சொல்கிறேன், நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா, நான் பல நூறு முறையை சொல்லியிருக்கேன். எங்கள் ஊரில் திருநெல்வேலி வட்டாரத்தில் போய் பாட்டியை ஆச்சின்னு கூடுவோம், இப்போ கொங்கு மண்டலத்தில் ஆத்தான்னு கூடுவோம், எங்கள் ஊரில் ஆச்சின்னு கூடுவோம். ஆச்சின்றது இங்கேருந்து தான் வந்து காரைக்குடி போச்சு, காரைக்குடி வந்து இங்கே வரல. ஏன்னா இங்கே இருக்கவங்க தான் வந்து அங்கே கல்யாணம் பண்ணி போயிருக்காங்க. அது நகரம் தர பெரிய கதை, அதை விட்டுருவாங்க. அந்த ஆச்சிக்கிட்ட போயிட்டு, ஆச்சி நான் கார் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், லூசாடா நீ, பைத்தியக்காரனா, எவ்வளோ ரூபாய் கார் வாங்க போகிறேன்? ஆச்சி ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு அப்படின்னு சொன்னால், 10 லட்ச ரூபாய்க்கு வட்டிக்கு பேங்க்கில் போட்டால் 6,000 ரூபாய் 7,000 ரூபாய் வரும்டா, பஸ் இருக்குது, இங்கேருந்து நீ போனால் சென்னைக்கு போனால் வந்தே பாரத் மோடி விட்டுருக்காரு, மோடி நாகர்கோயிலேருந்து வந்தே பாரத் விட்டுருக்காரு, இப்போ ஸ்லீப்பர் வேறு விட போகிறாங்க வந்தே பாரத், பஸ் இருக்குது, 1000 ரூபாய்க்கு ஏசி பஸ் இருக்குது, படுத்துக்கிட்டே போயிடலாம். நீங்கள் வண்டியெல்லாம் ஓட்டணுன்னா வந்து வண்டி ஓட்ட தெரியாது, பெட்ரோல் விற்கிற விலைக்கு வண்டி ஓட்டி கட்டுப்படி ஆகுமா, ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இதெல்லாம் வாயில் வரப்போகிறா, போய் உங்கள் அவங்க ஆத்தாவில் எல்லாம் உங்கள் ஆத்தா கொடுக்குற செல்லம், அந்த நாயை செருப்பால் அடிக்கணும்னு சொல்லி எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இதே கொங்கு மண்டலத்தில் அப்படின்னு சொன்னால் இல்லை வேறு ஒரு ஸ்ட்ராங்கான இடங்கள், ரொம்ப ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்கு, ரொம்ப மென்டலி ஸ்ட்ராங்கு, ரொம்ப ப்ராட் மைண்டட் பீப்புள் இருக்காங்கன்னா, அதான் நான் கார் வாங்க போகிறேன், எவ்வளோ கண்ணு? 10 லட்ச ரூபா. ஏ லூசாடா நீ ஏன் 10 லட்ச ரூபா வாங்குற? உங்கள் தாத்தங்கிட்ட சொல்கிறேன், அவங்களோட அந்த ஆள் ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருக்கான், பெரிய காராக வாங்க, சின்ன காரெலாம் வாங்காத, நல்லா நல்லா பெரிய காராக வாங்கி நல்லா கவனமாக ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நாம் வந்து இருக்கிற இடம் ரொம்ப முக்கியமானது. ஏன் ஒரே இடத்துல பணம் சேர்கின்றது, ஏன் ஒரு இடத்துல பணம் சேரல, ஏன் ஒரு இடத்துல வளமையாக இருக்காங்க, ஒரு இடத்துல வந்து வலிமையாக இருக்காங்க, ஒரு இடத்துல வந்து ஏழ்மையாக இருக்காங்க, பயந்து போயிருக்காங்க அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அந்த வகையில் நீங்கள் பணக்காரர்களாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நான் அந்த ஆசை எனக்கு இருந்தது. முதல்ல நான் பண்ணது நான் இருந்த சொந்த வீடை காலி பண்ணேன். சம்மந்தமே இல்லாமல் ஒரு இண்டிவிஜுவல் வீட்டுக்கு வந்தேன் நான். அதுதான் நான் பண்ண ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். நான் அதே வீட்டில் இருந்தேன், நான் சொந்த வீட்டிலே இருந்தேன்னா அங்கெல்லாம் மிடில் இன்கம் குரூப்பு. நம்ம ஒரு கார் வாங்கணும், ரெண்டாவது ஒரு கார் வாங்கணும், மூணாவது ஒரு கார் வாங்கணும், இவங்க 4 பேருக்கு 3 காரா, இதுதான் வந்து அங்கே பெரிய பேச்சாக இருந்தது. இது என்னடா இது, நம்ம என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறது ஒரு காரு, நான் வெளியூர் போகிறது ஒரு காரு, அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா இல்லை காலேஜுக்கு போயிட்டா கார் எடுத்துக்கிட்டுனா, நான் வெளில போயிட்டேன்னா என் ஒய்ஃபோ அம்மாவோ பையனோ ஏதோ ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஒரு டிரைவரை போட்டு போனால் ஒரு வண்டி வேணும் இல்லை, கால் டாக்ஸியில் போக முடியாதுக்காக பர்பஸ்க்காக ஒரு கார். இது ஏதோ பந்தா காரெல்லாம் பண்ணல, இது வந்து it's so happened. அப்போ இது வந்து எனக்கு ஈஸியானது வந்து அடுத்தவங்க கஷ்டமாக பார்க்கப்பட்ட போது நாம் தப்பு பண்ணுறோம், இருக்கிற இடத்த மாற்றிக்கணும்னு முடிவு பண்ணி அப்போ தான் மூட் அவுட். அதுக்கப்புறம் அந்த வீடியோ விற்றுட்டேன், அது ரெண்டாவது விஷயம். அப்போ நீங்களும் வந்து எனக்கு வந்து சென்டிமெண்டலாக நான் இப்படி தான் இருக்கணும், எல்லாம் நான் வாழ்ந்த இடம் வளர்ந்த இடம், நான் புண்ணாக்கு, நான் வந்து புளி மூட்டை அப்படின்னு நினச்சி நீங்கள் இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் புண்ணாக்கு புளி மூட்டை தான் இருப்பீங்க. இன்ஸ்டட் அதுக்கு பதிலாக மாற்றாக நீங்கள் அடுத்த கட்டம் போகணும், பெரிய இடத்துக்கு போகணும், நிறைந்த வாழ்க்கை வாழணும், நிறைந்த செல்வத்துடன் வாழணும், அமைதியான ஆனந்தமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னா உங்களை அப்படியே கொஞ்சம் தள்ளுங்க, புஷ், அடுத்த கட்டம் அடுத்த கட்டம். இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்தேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ நான் ஒரு நல்ல ஒரு போயஸ் கார்டன் மாதிரி ஒரு இடத்த நான் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ என் கூட ஒரு 100 பேர் வந்துட்டாங்க. இப்போ it means என்னென்னா, அவனுக்கு பணம் இருக்கோ பணம் இல்லையோ அந்த 100 பேர் நிச்சயமாக என்னை எட்டி பிடிக்க முயற்சிப்பார்கள். அப்போ இந்த ராக்கி பாய் பேசுகிற மாதிரி தான், powerful people makes powerful places தான். Powerful people are from powerful places இல்லை, நம்ம க்ரியேட் பண்ணணும். அப்போது உங்களுக்கான உலகத்தை நீங்கள் உருவாக்குங்கள். நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அந்த அந்த உலகத்துக்கு நீங்கள் ராஜாவாக இருப்பீங்க. நீங்கள் உருவாக்கப்பட்ட உலகத்தில் நீங்கள் வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சாதாரண சிப்பாய் தான் உங்கள் வாழ்க்கை இருக்க முடியும். தயவுசெய்து இந்த வெட்டி பேச்சு நான் சில நண்பர்லாம் சொல்லுவேன். இப்போ சமீபத்தில் கூட எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் வீடியோ பார்த்து அவருக்கு தெரியும், அவருக்கு அது க்ளீனாக எழுதி கொடுக்குறேன்.
ஒரு சிசர் வந்து மீசை வெட்டுற சிசர் வந்து ஏர்போர்ட்டில் எடுத்துட்டாங்க. நான் மறந்து போய் எடுத்துன்னு போயிட்டேன். அது அந்த பேக் மாற்றி எடுத்து போகும்போது தூக்கி போட்டாங்க. அப்போ ஒரு சிசர் வேணும் ஒன்றுன்னு எழுதியிருக்கேன். 5 சீப்பு, 5 எண்ணெய் பாட்டில். எப்போவும் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கையில் தேய்ச்சிட்டே இருப்பேன் அந்த ட்ரைனஸ் போகிறதுக்காக. இது போல் எல்லாம் எழுதி கொடுத்தாங்க. இவர் வாங்கிட்டு வரும்போது 5 சிசரு, 5 சீப்பு, 5 எண்ணெய் பாட்டிலும் வாங்கிட்டு வர்றாரு. என்ன தலைவா நான் ஒன்று தானே சொன்னேன் அப்படின்னு பேப்பர். ஆமாம் சார் ஒன்று தான் சொன்னீங்க, நான் தான் 5 வாங்கிட்டேன். இப்போ நான் 550 ரூபா பே பண்ணிட்டேன். பட் விஷயம் என்னென்னா, அவருக்கு நான் அந்த வேலையை இன்ட்ரெஸ்ட் பண்ணதால எனக்கு ஒரு 150 ரூபா நஷ்டம். 150 ரூபா பெரிய விஷயம் இல்லை. ஆனால் 150 ரூபா 150 ரூபா இதே போன்ற ஆட்களுக்கு நம்ம வழியாக நஷ்டம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம மறுபடியும் அந்த பழைய மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் போகணும். அப்போது நான் புரிஞ்சுட்டு நான் அவர்கிட்டயும் சொன்னேன், நான் மோஸ்ட் டேஞ்சரஸ் பர்சன், அதாவது சுய சிந்தனை, இந்த நொடி வாழாமல் வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப டேஞ்சரஸ். அதே அவர் கூட ஒரு நண்பர் உண்டு, ஒரு பெண்குடி பாலாஜின்னு ஒருத்தர் உண்டு. நான் பார்க்குறேன் பழனிவேலுன்னு ஒருத்தர் பார்க்குறேன் விழுப்புரம். எனக்கு ஏன் அவங்களை ரொம்ப பிடிக்குன்னா, எப்போதுமே என்ன பேசினாலும் என்ன ஜாலியாக இருந்தாலும் என்ன அரட்டை அடித்தாலும் பணம் குறித்த சிந்தனை அவங்க ரெண்டு பேருக்குமே நான் பார்க்குறேன். அவங்க இன்றைக்கி சாதாரணமாக ஒரு பெட்டு மாட்டா வச்சுருப்பாரு, நாளைக்கு வந்து பஞ்சு குடோனே வாங்கலாம், ஜின்னிங் ஃபேக்ட்ரி போகலாம், who knows. Balaji இன்றைக்கி வந்து ஒரு 100 பேருக்கு நான் சொன்ன நல்ல மனிதன் சொன்னதுக்காக ஒரு நிறைய பேர் வயிறு ஆர்டரு தங்க ஆர்டர்லாம் கொடுத்துட்ருக்கலாம் அவருக்கு. நாளைக்கு ஒரு ஜிஆர்டியை பீட் பண்ணுற அளவுக்கு கடை போடலாம், who knows. காரணம் ஏன் அது வந்து என்னால் நம்ப முடியுது அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு அந்த விஷன் இருக்குது, பணம் குறித்த அறிவு இருக்கின்றது. அப்போது இந்த நொடி வாழாத ஒரு ஆட்கள் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். நான் திரும்ப திரும்ப அது வந்து முகத்து நேராக சொல்கிறேன், வீடியோ வாயிலாக சொல்கிறேன்னா அவங்களும் சேஞ்ச் ஆகணும். ஏன்னா அவங்கள வந்து நம்ம விட்டுட்டு அவன் வந்து பரங்கி மலைக்கு கீழே நின்றுருப்பான், நம்ம இமயமலை மேலே நின்றுட்டு நான் ஜெயிச்சிட்டேன், நான் கொடி ஏற்றிட்டேன், நான் தான் வந்துட்டேன் அப்படின்றதுல என்ன பெருமை. நம்ம கூட மேலே வந்து நம்ம நிற்கிறோம், நம்மளை வந்து கைத்தட்டி 4 பேர் பாராட்டணும், நம்ம கூட அவனும் வந்தால் தானே சொக்கலிங்கம் வல்லவர் நல்லவர்னு போட்டி பாடடி பெண்ணு தேவர் மகன் பாட்டு மாதிரி பாடுறதுக்கு. அப்போது நமக்கு அவனுக்கு வந்து அந்த சக்தி இல்லைன்னா கூட அந்த சக்தியை கிரியேட் பண்ணணும். அந்த சக்தியை கிரியேட் பண்ணால் இந்த நொடி வாழணும். உங்கள் கூட இருக்கவங்க ரொம்ப முக்கியம், பேச்சு ரொம்ப முக்கியம். எது கேட்கணுமோ அதை கேளுங்க, தேவையில்லாத கேட்காதீங்க, தேவையில்லாத பேசாதீங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் ஒரு போயஸ் கார்டனை உருவாக்குங்க, நீங்களும் ஒரு போட் கிளப்பை உருவாக்குங்க. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். நல்லபடியாக எனக்காக ப்ரே பண்ணிங்க, நாளைக்கு எல்லா வேலையும் முடியணுன்ட்டு. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம். கிருஷ்ணார்ப்பணம்.